அனைவருக்கும் வணக்கம். திருநெல்வேலி மாநகராட்சியில் இன்று வரலாறு காணாத மழை, பல வீடுகளில் வெள்ளம் சூழ்ந்தது. அவங்களுடைய இருக்க கூட அவங்களுக்கு இடம் இல்லை. அவங்களுடைய உணவு, உடை அனைத்துமே தண்ணியால் சூழப்பட்டு தண்ணியால் இழுத்து செல்லப்பட்ட நிலையில் இருக்குது. இதை பொதுமக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், யாரும் பயப்பட வேண்டாம். பாதுகாப்பான இடத்துக்கு நீங்கள் கொண்டு போங்க. கீழே இருக்கவங்களுக்கு தான் ரொம்ப பிரச்சனை. மாடி வீட்டில் இருக்கவங்க வந்து அநேகமாக பிரச்சனை இருக்காது. அதனால் கீழே இருக்கவங்க உங்களுக்கு பாதுகாப்பான இடத்துல போய் இருங்க. கரண்டு, வயதானவர்கள், குழந்தைகளை பத்திரமா பார்த்துக்கோங்க. முக்கியமாக திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கின்ற இளைஞர்கள் இந்த மழை வெள்ளத்தை நம்ம தான் எதிர்கொள்ளணும். இதில் வந்து நம்ம அரசியல்வாதிகள் வந்து நம்ம இப்போ சொல்வதுக்கு கூப்பிடுறதுக்கு நேரம் இல்லை. அதனால் இளைஞர்கள் அனைவரும் களத்தில் இறங்கி பாதிக்கப்படுகின்ற குடும்பத்தினருக்கும் பெரியவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் உதவி பண்ணுங்க. அவங்கள பாதுகாப்பான இடத்துல போய் நீங்கள் உட்கார வைங்க. அவங்களுக்கு தேவையான உணவு, இருப்பிடம் மாநகராட்சியிலேருந்து ஏதாவது ஒரு இடம் தேர்வு பண்ணியிருப்பாங்க. இப்போ பாளையங்கோட்டையில் வந்து பார்த்தீங்கன்னா பெல் ஸ்கூல் தந்திருக்காங்க. மணவாளப்பிள்ளை பக்கத்தில் ஒரு சர்ச்சு கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி ஒரு 100, 150, 200 குடும்பத்துக்கு மேலே தண்ணி சூழ்ந்துட்டு அவங்களால இன்னைக்கு நைட்டு தங்க கூட முடியாது. இதே மாதிரி மழை பெய்ஞ்சு கொண்டே இருந்தால் பாதிப்புகள் அதிகமாக இருக்கும். தமிழக அரசும் திருநெல்வேலி மாநகராட்சியும் உடனடியாக களத்தில் இறங்கி இந்த தண்ணியை வடிவதற்கு உண்டான நடவடிக்கை எடுக்க வேண்டும். கஷ்டப்படுகின்ற, இருக்க இடம் இல்லாமல், உண்ண உணவு இல்லாமல் தவிக்கின்ற மக்களுக்கு உதவிட வேண்டுகிறோம். தயவு செய்து சென்னைக்கு எப்படி செயல்பட்டுச்சோ அதே போல் திருநெல்வேலிக்கும் தமிழக அரசு விரைந்து செயல்பட வேண்டும். இளைஞர்கள், சமூக ஆர்வலர்கள், அனைத்து கட்சி, அனைத்து சமூக மக்களும் களத்தில் இறங்கி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு துணையாக நில்லுங்க. யாரும் பயப்பட வேண்டாம். உடல்நலம் சரியில்லாதவங்க கொஞ்சம் பாதுகாப்பாக இருங்க. கண்டிப்பாக எவ்வளோ பெரிய பிரச்சனையும் நம்ம இந்த திருநெல்வேலி மாவட்டம் எதிர்கொள்ளும். இந்த மழையையும் எதிர்கொள்வோம். பாதிப்பு இல்லாமல் நாம் அனைவரும் கரம் கோர்த்து மக்களை காப்போம். நன்றி.